கிருஷ்ணகிரியில் திமுக சார்பில் மத்திய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரசாத்தின் தமிழர்களின் மீதான அதிகார பேச்சினை கண்டித்து அவரின் திருவுருவ படத்தினை துடைப்பத்தினால் அடித்தும் உருவ பொம்மையை எரித்து தங்களது எதிர்ப்பினை தெரிவித்து கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட திமுக சார்பில் மும்மொழி கொள்கை குறித்து தமிழக மக்கள் காட்டுமிராண்டித்தனமாக உள்ளனர் என்று கூறிய மத்திய கல்வித்துறை அமைச்சர் தர்மேந்திர பிரசாத்தின் அதிகார பேச்சினை கண்டித்து மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. கிருஷ்ணகிரி ரவுண்டானா அருகில் திடீரென ஒன்று கூடிய திமுகவினர் தமிழக மக்களை வஞ்சிக்கும் வகையில் செயல்பட்டு வரும் மத்திய கல்வித்துறை அமைச்சரை கண்டிக்கும் வகையில் நடைபெற்ற இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தின் போது தர்மேந்திர பிரசாத்தின் திருவுருவ படத்தினை துடைப்பத்தினால் அடித்தும் கொடும்பாவி எரித்து தங்களது எதிர்ப்பினை தெரிவித்தவாறு மத்திய அரசுக்கு எதிராக கண்டன கோஷங்களை எழுப்பினார்கள். மேலும் இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் தமிழகத்திற்கு தர வேண்டிய கல்வித் தொகையை தர முடியாமல் வஞ்சிக்கும் வகையில் ஆட்சி செய்து வரும் பாரத பிரதமர் உடனடியாக ஆட்சியை விட்டு செல்ல வேண்டும், நாவடக்கத்துடன் மத்திய கல்வி அமைச்சரின் பேச்சு இருக்க வேண்டும் என வலியுறுத்தி கண்டன உரையுடன் தங்களது எதிர்ப்பினை பதிவு செய்தனர். மத்திய கல்வி அமைச்சரை கண்டித்து நடத்தப்பட்ட இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் மாவட்ட அவைத்தலைவர் நாகராஜ், மாவட்ட இணை செயலாளர் திருமதி சாவித்ரி கடலரசு மூர்த்தி, நகர செயலாளர்கள் அஸ்லாம், வேல் மணி உள்ளிட்ட ஏராளமானவர்கள் கலந்து கொண்டனர்கள்.
ஒன்றிய கல்வி அமைச்சர் பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு. ஒன்றிய கல்வி அமைச்சர் நாவை அடக்கு, நாவை அடக்கு. ஒன்றிய கல்வி அமைச்சர்.
இன்னும் கொஞ்சம் அகலமா போங்க.
தொடக்கத்தை போய் இருக்கு.
அண்ணா, கொஞ்சம் பின்னாடி வாங்கண்ணா.
தர்மேந்திரா, திருட்டு ஐயா பையன் தர்மேந்திரா, சூதாடி தர்மேந்திரா, சாதி வெறி பிடிச்ச தர்மேந்திரா, BJP Modi, BJP Modi.